ஆஹ் நபி இருக்கீங்க நல்லா இருக்கிறாங்கய்யா என்ன என்ன சமையலுது இந்த இது கால்ல இருந்து சமைக்காது தான் ஃபஸ்ட்டு சமைக்க ஏன் அடிக்கிற வெயிலுக்கு முடியல நடுவுல நிக்குது இதுல இருக்குதில்ல என்னால் சமைக்க முடியல அதனால குப்பை மோடுக்கு போய் குப்பை பொறுக்கிட்டு அப்புறமா சமைச்சுக்கிழமன்னு சொல்லி குப்பை போய் பொறுக்கிட்டு என்ன குழம்புக்கு போறீங்க

எப்படி சொல்லுவாங்கன்னா தாங்கியா அந்த மாதிரியெல்லாம் நம்மளுக்கு தெரியவே தெரியாது ஆ முருகர் எங்களுக்கு எல்லாம் நான் பொருச்சு பொண்ணு கட்டிருக்கிறாரு அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த அமாவாசை கிருத்திகை அது எல்லாம் கிடையாது எல்லாம் வந்து நீங்க

கறி சுட்டி குடுது சாப்பிடு. ஆ கறி அதன சுட்டி குடுது சாப்பிடு. குழம்பு நிறைய எச்சி குடுது சாப்பிடுறாங்க. அது சாப்பிடலமா வேண்டாம் முச்சின் சாப்பிடு. ம்ம் நல்ல சேர. ஒண்ணே புளியல. வெங்களக்கே புறிய மாட்டது. என்ன மொட்டை மொட்டை அரிசி காது உத்துறன்னு சொன்னீங்க நான் நானும் ஒரு மாசம் ஆயிடுச்சு நானும் வர முடியல. ஆ என்ன இப்போதான் அரிசி போட்டீங்க குடிக்குது மாட்டியோ. என்ன இந்த தண்ணி நிறைய குச்சினுதா? தண்ணி இங்க நம்ம வேற இருக்குல்லயா? ம்ம்

சூரியபடம் வருதா يا அஜித் படத்துக்கு போனீங்களா हां படம் வருதா சூரிய படம் ஆ சூரியபடம் வருது சூரியபடம் வருது ஆமா ஆமா கரெக்டா انت பத்தி இந்த முன்னாடி என்ன படத்துக்கு போனீங்க முன்னாடி என்ன படத்துக்கு போணனா ராகோ படுத்து ராகோ படுத்து போனீங்க அதுக்கப்புறம் அதுக்கு அப்புறம் இப்ப அந்த படத்துக்கு போற அஜித் படத்துக்கு போணுமா ஆமா எங்க இருக்கு

பங்களா வார்த்தையெல்லாம் கொடுக்க மாட்டேன் அது செம்மையா இருக்கும் குக்குரு குக்குருன்னு கத்திக்கணே இருக்கும் அது கத்து கூட ஓடி வரும் கடிக்கிறது கடிக்கிறது ஓடி வரும் பங்களா வார்த்தைனா கடிக்க ஓடி வரும் அது எங்க பார்த்தனா நாங்க கோயில்ல பார்த்தோம் என் பொண்ணுக்கு மாட்டாடிக்கு போனல அங்க பார்த்தேன் நான் அங்க அங்க இருந்துச்சு அங்க ரெண்டு இருந்துச்சு நல்லா சாப்பிட நல்லா பாய்க்கும் ஆனா ஒரு மனுஷனுக்கு பார்த்துச்சுன்னா ஓடி வரும் ஓடி வரும் ஓடி வரும்

நம்ம கேட இல்ல. அதனால சேர நம்மள போய் எடுத்து புக் இருக்கா? உங்க புக் நான் அதனால புக் பண்ணது சொல்றேன். ஏனா எமர்ஜென்ஸிக்கே மழைய வந்துருச்சு. என்னக்காய் நீங்க Villa உள்ள காஞ்சிச்சிரலாம். என்ன இப்ப மழை மழை வரும்னு சொல்ல முடியாது. வந்துச்சு. அதுதான் நான் புக் பண்றது எப்படி சொல்றேன் நான் புக் பண்றேன் அது எப்படி அதான் அங்க அவங்க கொடுத்துட்டு போயிடுவாங்க ஐயா அப்பா எப்படி இருக்காங்க நல்லா இருக்காங்க ஆ பரவால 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 நல்லா இருக்காங்க எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார் எங்களுக்கு ஓடு பண்றவங்க எல்லக்கு கூட கஷ்டம் கொடுக்கறாங்க என்ன பண்றது வெயிட் ஆயிடுச்சு ஆர் வர்ஸ்ட் டே இருக்கிற கண்ணு எப்போ காது குத்துறீங்க போக முடியலங்கனால ம் ம் ஆனா சீக்கிரமா போய்டுவயா இங்கல வாங்கயா வர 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 வர

அவங்க உங்களுக்கு ஃபேன் நீங்க அவங்களுக்கு ஃபேன் வரேன்னு சொல்லிருக்காரா வரேன்னு சொன்னாங்க நான் அப்ப வரணும் தெரியும் வந்து ஆனா வந்து கவுச் எல்லாம் சாப்பிடுவாங்க கவுச் சாப்பிட மாட்டாங்களா அவர் வந்து இஜிப்ட் அப்ப மாட்டாங்க என்ன என்னன்னா கை சாப்பாடு சாம்பார் சாதம் இந்த மாதிரி சாப்பிடுவாங்க ம் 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 வேற ஏதாவது சாப்பிடுவாங்க அதாவது உங்களுக்கு செலவு வைக்கலாம்னு பார்க்கறாரு

சொல்லுங்க ஆனா ஒரு நம்ம சொன்ன பொண்ணு பாப்பாக்கு பிறந்த நாளை பண்ணா இருக்கையா பாப்பாக்கு தயிர் சாப்பாடு வச்சு கொடுத்தா கொஞ்சம் பால் இல்ல பால் தயிர்ல போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பாடு வச்சு அதை கொஞ்சம் தாச்சி அதுல போட்டு கழுவிச்சு சொன்னாங்க

scorn செய்த்தன் இக்கி Billboard pior alla stakes accur MKC அவ்வளோதானா அப்படி தண்ணியெல்லாம் போயிடும் வேலை